எப்பா சாமி, போதும்டா ஓட்டுனது, ரீல அந்து போச்சு.
அடிக்கிற வெயிலுக்கு வெளியெல்லாம் போக முடியாது.
ஆஹா.
ஒரு ஃபோனை போட்டு ஓட்டு கேட்டுருங்க.
சரி இந்தா, நீயே நம்பரை போட்டு கொடு.
ம் தலைவரே தலைவரே இந்தாங்க.
ஆ கொடு.
ஹலோ,
இந்த பக்கம் கட்சி தலைவர் கைப்புள்ள பேசுகிற, அந்த பக்கம் யாரு?
income tax officer.
அட வாயில வசம்ப வச்சு தேய்க்க வருமான வரி தெரிவிக்காடா ஃபோனை போட்டு கொடுத்த.
சாரி சார், தெரியாம ஃபோனை போட்டேன் சார்.
Income tax officer ஆக போகிறோன்னு சொன்னேன்.
ஓ, இனிமேல் தான் ஆக போறீங்களா? நான் கூட பயத்தில் பதறி போயிட்டேன் சார்.
நீ பயப்படுறத பார்த்தா அரசாங்கத்துக்கு தெரியாமல் ஆயிரம் கோடி சொத்தை ஆட்டையை போட்ட மாதிரி தெரியுது.
இவன் ஆபீசர் ஆகிறதுக்கு முன்னாலேயே கரெக்டாக சொல்கிறானே.
ம்
இவன் ஆபீசர் ஆகிட்டா முதல்ல நம்ம வீட்டுக்கு தான் ரெய்டுக்கு வருவான் போல இருக்கே.
போச்சா? கட் பண்ணு கட் பண்ணு கட் பண்ணு கட் பண்ணு
இரு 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 இரு.
இப்போ வேர்க்கிற மாதிரி இருக்குமே,
ஆமாம் சார்.
தண்ணி குடிக்கணும் போல இருக்குமே.
ஆமாம் சார். அந்த அளவுக்குலாம் பெரிய ஆள் இல்லை சார். ஏதோ கட்சியை வச்சு ஊருக்குள்ளே பொழப்பு நடத்திக்கிட்டு இருக்கேன் சார். இரு இரு இரு, குத்திருவோம் உன்னை.
கட் பண்ணுங்க.
என்னது குத்துவியா?
உங்களை சொல்லலை சார், எங்க அம்மா சத்தியமா உங்களை சொல்லலை சார்.
என்ன சமாளிக்கிறியா? நேரில் வந்தேன் மூக்குலேயே குத்துவேன்.
என்ன சொன்ன உடனே ரத்தம் வருது?
போச்சா? போச்சு.
ஆமாம், இந்த பொங்கலுக்கு வேட்டியை கொடுக்கல?
ஓட்டு போட்டீங்கன்னா ஜெயிச்சு வந்துட்டேன்னா அடுத்த பொங்கலுக்கு வந்து தரேன், வந்து வாங்கிட்டு போங்க.
சூப்பர் தலைவரே. ம் ம்
ரேஷன் வேட்டியை லாரியில் ஆந்திராவுக்கு கடத்தினதா பேப்பரில் வந்துச்சு.
இது எப்படி நடந்துச்சு?
அதுக்கு தான் தலைவரே பேப்பர் படிக்கணுங்கிறது.
எனக்கு படிக்க தெரியாதத உன்னை கூட வச்சிருக்கேன்.
எதிர்கட்சிக்காரவங்க கொஞ்சம் கவனிச்சிட்டாங்க தலைவரே. அதான் தலைவர் உங்கள்கிட்ட சொல்லலை.
டேய், உன்னை இப்போவே டிஸ்மிஸ் பண்ணுறேன், போடா வெளியே.
பெரிய கப்பலில் வேலை, இந்த கட்சிலாம் அந்த கட்சி போயா.
உனக்கெல்லாம் எதுக்கு வேட்டி?
ஆ
ச்சே.
ஐயோ, வேட்டியை காணோம். ஏ வேட்டி, அம்மா, எப்பா, நல்ல வேலை யாரும் பார்க்கல.
நான் பார்த்துட்டேன் தலைவரே.
பார்த்துட்டியா?
இதெல்லாம் சாதாரணமாப்பா.
Okay ready action. சரி இந்தா.
சரி இந்தா, நீயே ஒரு நம்பரை போட்டு கொடு.
சரி சரி தலைவரே.
ஆ okay ready. ஆ தலைவரே தலைவரே
ஆ தலைவரே தலைவர் ரிங் போகுது தலைவரே.
அப்படியா?
நீ பை போடுறதை பார்த்தா அரசாங்கத்துக்கு தெரியாம ஆயிரம் கோடி சொத்தை ஆட்டைய போட்ட மாதிரி தெரியுது. ஆ okay ready action.
ஐயோ வேட்டி, ஏ வேட்டி வேட்டி புடுறா.